வெடிக்குது அண்ணா. பிரியாணி மெயின் டிஷ்ஷே தான்.
அவனை கிஸ் கொடுக்க சொன்னா கிஸ் கொடுத்துட்டு அப்படியே இப்படி வெக்க போடுறான்.
ஆ வெக்கப்படுறாரு அவரு. விட்டு வாங்க வந்திருக்கோம் ஜஸ்விதாக்கு. ஸ்வீட்டாக வச்சிருங்க உங்கள் கையில் நீங்களே எல்லாருக்கும் ஸ்வீட் வை. ஹலோ மக்களே, welcome to Pranitha vlogs. So இன்றைக்கி என்ன லாக் பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஸோ நம்ம sangeethavinoth இருக்காங்கல்ல, அவங்க பாப்பா ஜஸ்விதா பர்த்டே. ஸோ இன்றைக்கி தான் நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இப்போ ஒரு சில இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்காரு, பிரியாணி 65லாம். ஸோ அதை வாங்கிறதுக்காக இப்போ அண்ணன் கூட தான் நம்ம வந்திருக்கோமே. இங்கே அண்ணன் நம்ம கூட தான் இருக்கார். வாங்க பார்க்கலாமா? ஸோ இப்போ மட்டன் வாங்க ஃபஸ்ட்டு வந்திருக்கோம், வாங்க போய் பார்க்கலாம். வினோத் அண்ணன் இங்கே இருக்கிறாரு. வினோத் அண்ணன் ரெடி ஆச்சா?
மட்டன் வாங்க வந்தாச்சு, கடைக்கு வந்தாச்சு.
ஆமாம், மட்டன் வாங்க வந்திருக்கோம். இப்போ எல்லாருமே கிளம்பி மட்டன் அங்கே உரிக்கிறாங்க. பாருங்க, ஒரே ஒரே ஆடாக போடுறாங்கண்ணா.
கறிலாம் சூப்பராக இருக்கு.
மக்களே, இந்த ஆடு தான் நம்ம வந்து வினோத் அண்ணன் வாங்குறாரு மட்டன் பிரியாணிக்காக.
தக்காளி 2 கிலோ, ரசம்.
வினோத் அண்ணன் வந்து மட்டன் வாங்கிட்டார். ஸோ இப்போ ஏற்றி போய் டேரெக்டாக மாஸ்டர் கிட்ட தான் கொடுக்க போகிறோமே. வாங்க போலாமா? வாங்கிட்டார் வினோத் அண்ணா. ஏற்றி போய் டேரெக்டாக மாஸ்டர் கிட்ட குத்துற வேண்டியதான். போயிட்டு டேரெக்டாக மக்களே பாருங்க, நம்ம சிக்கன் வந்தோம். ஸோ மட்டன் வாங்கிட்டு வந்தோம், சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. பிரியாணி கொண்டா ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மட்டன் வாஷ் பண்ணுறாங்க. ரசம், ஒயிட் ரைஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது. உள்ளே அப்படியே பாருங்க, டெக்கரேஷனாக ரெடி ஆகிட்டே இருக்குது. முடிஞ்சிச்சா எல்லாமே? சூப்பராக இருக்குது உள்ளார.
போய் பாருங்க.
இங்கே போனோம்னா மறுபடியும்
சொன்னல.
இதுதான் டெக்கரேஷன். ஜஸ்விதா அங்கே மேலே போயிட்டாரா? ஆமாம் மக்களே, நம்ம டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது. குரல் மட்டும் கேட்குது. ஜஸ்விதா குரல் மட்டும் கேட்குது, ஆளை காணா. வாங்க வந்திருக்கோம் ஜஸ்விதாக்கு. ஏய், இதுதான் டெடி மாதிரியான நம்பர். டெடியே வாங்கிக்கலாம். அவர் சும்மா அவர் கிஃப்ட் வாங்கலாம்னு வந்திருக்கோம். என்ன கிஃப்ட் வாங்கலாம்னு பாருங்க. ஃபோன் பண்ணே வினோத்தண்ணா.
ஆ ஓகே தான் இதுவே.
ஏய், அதான் சொன்ன சூப்பராக இருக்குதுன்னு. இருமா இருமா இருமா, காமி கீழே வை, கீழே
ஆஃப் பண்ணி இதை பேக்.
என் தலைவன்கிட்ட குத்தனா ஒரு நைட்ல ரெண்டாயி குத்துருவான் மச்சான்.
வைங்க, கீழே வைங்க.
அது ஓகேவா பாடுறான் நம்மளுக்கு.
சூப்பராக இருக்குது பேர். பபுள் சட்டா. டே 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 டேய் ரித்திக், ஏன்டா அது இழுக்கிறா? நோர் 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 கீர்த்தனா, அதை வை. பபுள்ஸ் நோ. இது நீ கையிடுமா, இதெல்லாம் வாங்காதம்மா. வேற என்ன பண்ணு ரித்திக்? அங்கே போய் தம்பி வண்டி ஏத்துட்டான் பாரு. நவுத்து உள்ள விடு, உள்ள விடு, வண்டியை உள்ள விடுமா. டே டே, ரெண்டு பேரும் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க பாத்தியா இந்த கடைக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு? நோர ரித்திகா, நீயும் எல்லாத்தையும் ஒரு ஒரு வழி பண்றீங்கண்ணா. ரித்திகா, நீ தான் இருக்கிறதுலே டேஞ்சர். நோர் இந்த வா, இங்க வா. சைக்கிள் பேர் தள்ளி விட்டு போயிட்டு பாரு. எத்து வை சைக்கிள், எத்து வை. ஏய், இப்படியே இருக்கு கீர்த்தனா, எதையும் எடுக்காதம்மா. அதே பாரு, நீ உன்னை பார்த்தா தம்பி எல்லாத்தையும் எடுக்கிறானே. எடுக்காத. நோ ரித்திகா, ரித்திகா வேண்டாம், விடு போயா. இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதே பெரிய வேலையாகுது. இதோ பாரு, அதுக்குள்ள சைக்கிள் எடுத்து பாரு. விடுடா. அவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிருக்கிறாங்க, பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ யார் பர்த்டே போறோம் நம்ம? கீர்த்தனா, கீர்த்தனா உடுப்பா உடுப்பா. கீர்த்தனா இங்கே பார், நீ இங்கே தான் இருப்பீங்க. சரி, நான் கடையில் இருந்தா எப்போ வந்தா? எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, நம்ம தான் லேட் பண்ணிட்டோம். இங்கே ஒரு குரூப் இருக்கு.
என்னண்ணா இது கண்மணியா அவங்க? வெட்டலாமா அண்ணா? ஏத்துண்ணா தீப்பெட்டி இல்லை. இருடா இருடா, கேக் வெட்டுறாங்க. எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. அவரா கொடுக்கறதுக்கா? வெயிட் பண்ணுமா, கொடுக்கலாம்.
டென்ஷன் ஆகுறாரு, போங்களா.
கிஃப்ட்டு
கிஃப்ட் வாங்க மாட்டாங்க, டென்ஷன் ஆகுறாரு. என்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன். என்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன். எனக்கு பர்த்டே தான்.
ஃபேன் ஃபேன் ஃபேன்
சீக்கிரம்ண்ணா, டைம் ஆகுதே. வெடிக்குது அண்ணா. என்ன பட்டாசு கொடுத்துட்டு இருக்கிறீங்க போல.
தீபாவளி இந்த பட்டாசு
தூக்கி போட்டு அப்படியே மெழுகுவத்தி ஏத்துருங்க.
அவனுக்கு எதுவுமே தெரியலையா?
என்னப்பா
வித்தியாசமா இருக்கு. கத்துக்க மினிக்க வச்சிருக்காங்க.
இருமா இருமா
ஆமா, திரும்பி
கீர்த்தனா, வெயிட் பண்ணு. ஜஸ்விதா கீழே இறங்கினோடனே கொடுக்கலாம்.
கீர்த்தனான்னு உங்க பேர் மட்டும் தான் உலகத்துல. நம்ம பேரை கீர்த்தனா இல்லைன்னு நினைச்சுக்கோங்க.
பரவாயில்ல, பச்சோட happy birthday to happy birthday சொல்லு கீர்த்தனா, சொல்லு. வெட்டுது
பெரிய பீஸா போடுறாரு. ஏய், கரடி வெட்டுறாரு.
அப்படி எல்லாத்தையும் காமிச்சிக்க. என்ன இல்லாத.
ட்ரெஸ்ல வச்சுக்க போறாங்க, கத்தி வாங்கிக்கப்பா.
ஆனா ஜஸ்விதாக்கு வாய் நாக்கு ஊறுது.
ஆமா,
சாட்டுனேங்கிறாரு அவரு அங்க. எப்ப எனக்கு கேக்கு தருவீங்கன்னு சாட்டுனேங்கிறாரு அவர். அங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க. இங்க பார்த்தவன்ல இருந்து எப்ப எனக்கு கேக்கு தருவீங்கன்ற மாதிரி ஆயிட்டாரு.
ஏய், வாயில நிறைய இருக்கு, வாய் ஃபுல்லா இருக்கு, அதிகமா இருக்காது.
அவன் அப்படியே வரேன்னு சொல்லிட்டான்.
ஹாப்பி பர்த்டே சொன்னியா? சொல்லிட்டாரு.
அடுத்தாலே
நான் ஏன்னா மேல நிக்கிறேன், மேலே ஏன் நிக்கிறீங்க? திருப்பதி இப்பயே மலை ஏற ஆரம்பிச்சிட்டீங்க. மக்களே நவரு நவரு, நாங்கள் போய் பிரியாணி பார்த்துட்டு வரோம். மக்களே வாங்க, நம்ம போய்ட்டு பிரியாணி என்னென்ன செஞ்சுனா போய் பார்க்கலாம் வாங்க. வழி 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 கேக் வெட்டத்தை முடிஞ்சிட்டு போய் சாப்பிடுவோம். அண்ணா அண்ணா வாங்க, போய் சாப்பிடுவோம். 65 சாப்பிடுவோம் வாண்ணா.
இங்கே தான் இதுதான் வந்து நம்ம சாப்பிட்ற ஏரியா. இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வந்து பாருங்கள், கீழே மேலே தான் சாப்பிட்ற ஏரியா. அதுதான் நம்ம ஆனால் மெயின் ஐட்டமே அதானே 65. ஆல்ரெடி 1 கிலோ காலி பண்ணிட்டோம். இவங்க பாருங்க, இது வந்து 65. ஆமாம், எங்களுக்கு தான் பிரியாணி மெயின் டிஷ்ஷே தான். இது ரசம். இது என்னது? White rice. இது கத்திரிக்காய்ண்ணா. இது வந்து கத்திரிக்காய் தொக்கு. இது வந்து ஆனியன். சாப்பிட ஆரம்பிக்கலாம். இதான் மேலே மேலே தான் செடி வச்சுக்கிறாங்கல்ல அவங்க. இந்த ஹால் தான் இப்போ சாப்பிட்ற ஏரியா. செடி இருக்குதுண்ணா மேலே ஃபுல்லாக. இங்கே தான் சாப்பிட்றது. மக்களே பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வந்து சாப்பாடு. வாங்க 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 வாங்க. ஹாய். இந்த ரூம் சாப்பிட்ற ரூமு. ஸ்வீட்டாக வச்சிருங்க உங்கள் கையில் நீங்களே எல்லாருக்கும். ஸ்வீட் வைங்க வைங்க எல்லாருக்கும். ஸ்வீட் யாருக்கும் வைக்கல இன்னும். இதோ வைக்கிறாங்கடா. அந்த மொதல் பந்திலே உட்காந்துக்கிற போல. ஒரு இலை வேணுமா? இந்த வரேன், இதோ போடுறேன். 2 இலையா? இல்லைங்க பாருங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
உங்களுக்கு போதுமாங்க?
வேணா வேணா வச்சு விண்ணா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்க, எல்லாம் மட்டன் பிரியாணி வெளுத்து கட்டுற போல. திரானா மீதிலாம் யாரா சாப்பிடுவாங்க?
சாப்பிடணும், நான் தான் சாப்பிடணும்.
சாப்பிடு சாப்பிடு சீக்கிரம். பார்த்து போனா சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. முதல்ல சாப்பிட்டுக்கிறாரு, அதனால இப்போ சாப்பிடு. இந்த பையன் வெறும் 65 மட்டும் தான் சாப்பிட்டுக்கிறான் சாப்பாடோட. 65 எட்டுன்னு வருவா மறுபடியுமா? மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா என்னண்ணா திரு ஸ்டுடியோ பிரியாணியில் பீஸ் இல்லையா? ஏதாவது பேர் எலும்பு பாருங்க.
மச்சான், நம்ம மாஸ்டர் சொல்லு, நம்ம மாஸ்டர் இருக்காரா?
என்னது மக்களே இங்க பாருங்க, வினோத் அண்ணன் புடவை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்குள்ள நூறு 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 எவ்வளோ பேர் பாருங்க. வினோத் அண்ணா என்ன புடவை வைக்க ஆரம்பிச்சிட்ட பட்டுன்னு.
ஏ லைவ்ல
பிறந்த நாளைக்கு வந்தவங்களுக்கு
மச்சான்,
ரிட்டர்ன் கிஃப்டா தர்றாரு போல.
மச்சான் அது வாட்டா.
வினோத்தண்ணா என்ன எல்லாருக்கும் புடவை கொடுக்குறா?
வினோத்தனா, வினோத்தனா, எனக்கு இது மட்டும் கொடுத்துருண்ணா. 3.
வேற லெவல் போலா வந்தா என்ன தேடி எடுக்கிற போல வேற லெவலா. சரி சரி, ஒரே மாதிரி எப்படி இருக்கும்? தலைவா வித்துறாரு வித்துறாரு தலைவா, எல்லாத்தையும் வித்துறாரு தலைவா. நீ இன்னும் எத்தனை புடவை கொடுத்தாலும் அதை எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இன்னும் முடியாது முடியாது, அவ்வளோ துணி கடையாக ஆயிடுச்சு. ஏன்னா துணி கடையாக மாறிட்டுண்ணே பிறந்த நாளுக்கு வந்து இப்போ துணி கடையை மாற்றிட்டாங்க இந்த இடத்த. மக்களே பாருங்க, மொத்த ஃபேமிலி இங்கே தான் இருக்குது. ஜஷிதா உனக்கு தான் பிறந்த நாள். என்ன பேசுறா? ஆ பூண்டு பட்டாசா? பட்டாசா? ஃபுல்லாக ஃபேமிலியாக கெட் டுகெதர். போயிட்டு வரோம். தோ இருக்கே, தோ ஒன்று தோ ஒன்று ஒன்று தமிழுக்கு
உஷாரா எடுத்து வச்சு.
முன்னாடியே எடுத்து வச்சிட்டான். என்ன நான் போயிட்டு வரோம், வீட்டில் விட்டுட்டு வரோம். ஓகேவா? இன்னும் மேலே இருக்குது. எல்லாருக்கும் பாய்டே பாய்டே.
எல்லாம் வெளியூர் போறாங்க சொல்லிட்டு பிரியாணி நல்லா இருந்தா.
போயிட்டு வரலாமா? ஆ bye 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 bye. Okay bye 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 bye. Tamil தெரியவே இல்லை தமிழ். பாய் எல்லாருக்கும். ஆ வெக்கப்படுறாரு அவரு. ரித்திகே வெக்கமா படுற நீ? இதெல்லாம் வெக்கப்படும் இப்போ தானே தெரியுது எங்களுக்கு. சரி வினோத்தண்ணா போயிட்டு விட்டுட்டு நான் வரேன், வீட்டில் விட்டு வரேன். Okay okay bye.